வணக்கம். விருச்சக ராசி டிசம்பர் மாதம் எந்த தெய்வத்தை வழிபட்டா பெரிய மேலோங்கி வரலாம்? எல்லா கடவுளும் ஒன்று தான் சுவாமி. எனக்கு இயேசோ, கிறிஸ்டின், இவங்க முஸ்லீம், இவங்களாம் இந்து, யார் ஒருவர் நம்மளுக்கு நல்லது செய்கிறாரோ அவன் தான் இறைவன். கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுறானா அவன் தான் இறைவன். நம்ம வேற ஒன்றுமே பண்ண முடியாது. இறைவன் நாமத்தை எவ்வாறு சொல்லுகின்றோம்? எனக்கு மதத்தில் பிரச்சனை கிடையாது, எதுவும் கிடையாது. நாம சரியா இல்லை, அவ்வளோதான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. அவங்க கூட 6 வேளை தொழுகிறாங்க, அவங்க கிறிஸ்டின் கூட ஏதோ ஒரு வார்த்தைக்கு வரும். நாம மனதார நினைச்ச நாளே கிடையாது. யாருன்னா எதனா சொன்னால் தான், பண்டிகை நாள் வந்தால் தான் நாம் அதுக்கிட்ட போகிறோம். அப்போது நம்ம சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. இறைவனை எந்நேரத்தையும் நினைக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவங்க யாரானா மறை என்று சொல்லக்கூடிய இடத்துல விருச்சிக ராசி தான். தனக்குள் இறைவன் இருக்கிறான்னு உணர்ந்துவது அவங்களாம் சாதாரண ஆளே நானே தான் சொல்லுவேன் ஒரே வார்த்தை. விருச்சிக ராசிக்கார அனைவருமே நானி தான். என்னன்னா அவங்கள தேடலை, தனக்குள் இருக்கின்ற இறைவன் என்று சொல்ற மாதிரி வள்ளலார் பெருமான், சித்தர் பெருமான்களுடைய வழிபாடு இவங்கெல்லாம் எடுத்துக்கினாவே போதுமா. 63 நாயன்மார்களை பாடல் பெற்ற ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை வழிபடுங்க. நம்ம தீவினைகள் அனைத்தும் அழகும். அண்ணாமலையாருக்கு இணையானது இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அதனால திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செல்றது, இறைவன் நாமத்தை சொல்லும். சிவாய நம நமச்சிவாயவே, அரகர நம பார்வதி பதை, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த திருநாமத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பது. அவர் ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயம், நம்ம ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு செல்வது. இந்த நாட்களை முழுவதும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த 2025க்குள்ள நம்மளுக்கு முடிஞ்சு 2026 நல்ல நிலைமையை நம்மளுக்கு கொடுப்பார். நல்லது நடக்கும். நன்றி.